ஒற்றுமை என்பது ஒரு நாட்டின் வளத்திற்கும் வலிமை பெறுவதற்கும் முதுகெலும்பாக இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். அந்த அடிப்படையில் அவரை முன்னிறுத்தி ஒரு தேச தந்தையாக அவரை பாவித்து, ஒரு தேசிய தந்தையாக அவரை அடையாளம் கண்டு மற்ற இன மக்களும் இதில் கலந்து கொண்டு அவர்களும் துன் சம்பந்தன் அவர்களுடைய சேவையை புரிந்து அவர் அதை பற்றி ஒரு விவாத மேடைக்கு கொண்டுட்டு வரும் அளவிற்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் இந்த முறை நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வு வெற்றி பெற வேண்டும். வணக்கம். மஇகாவின் முன்னாள் தேசிய தலைவர் மற்றும் ஒற்றுமைத்துறை அமைச்சின் முன்னாள் அமைச்சர், இன்னும் கூறப்போனால் முதல் அமைச்சர் துன் வீதி சம்பந்தன் அவர்களின் அவர்களுடைய சேவையை நினைவு கூறும் வகையில் தேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சு அண்மையில் ஒரு நிகழ்ச்சி நடத்தியது. அக்கிப் நகரா Malaysia வுடன் இணைந்து நடத்தப்பட்ட அந்த நிகழ்வு அண்மையில் தோட்ட மாளிகையில் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து தேசிய நிலநிதி கூட்டுறவு கழகம் NLFC உடன் இணைந்து அக்கிப் நகரா Malaysia ஒத்துழைப்போடு தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு இன்னொரு நிகழ்வை நடத்தவிருக்கிறது. அதாவது துன் சம்பந்தன் அவர்களுடைய சிந்தனையை அடிப்படையாக கொண்டு ஒரு பேச்சு போட்டி. இது 4 இடங்களில், 4 பகுதிகளில் நடைபெற உள்ளது. வட மாநிலங்கள், மத்திய மாநிலம், தென் மாநிலம் மற்றும்
கிழக்கு.
கிழக்கு கரை மாநிலங்களை உள்ளடக்கிய பகுதிகளுக்கு 4 ஜோன், அதாவது University Malaya, University Pendidikan Sultan Idris UPSI, University Science Malaysia, University Malaysia Pahang ஆகிய நான்கு யூனிவர்சிட்டியில் இந்த பேச்சு போட்டி நடைபெற உள்ளது. இந்த பேச்சு போட்டியின் நோக்கம் என்னவென்றால், துன் சம்பந்தன் அவர்கள் ஒரு கட்சியின் தேசிய தலைவராக மட்டுமல்லாமல் இந்த நாட்டின் ஒரு தேசியவாதியாகவும் இருந்திருக்கின்றார். அதை தவிர பல அமைச்சுகளில் பணியாற்றிய பொழுது இந்த நாட்டிற்கான சேவை, இந்த நாட்டிற்கு சேவையாற்றியுள்ளார். இதையும் கடந்து அவருடைய சிந்தனைகள், முக்கியமாக ஒற்றுமைத்துறை அமைச்சில் அவர் முதல் அமைச்சராக பதவியை ஏற்று சேவையாற்றிய காலத்தில் அவருடைய சிந்தனைகள் இன்றளவும் அது மிகவும் பொருத்தமானதாக இருக்கிறது. ஒற்றுமை என்பது ஒரு நாட்டின் வளத்திற்கும் வலிமை பெறுவதற்கும் முதுகெலும்பாக இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். அந்த அடிப்படையில் அவரை முன்னிறுத்தி ஒரு தேச தந்தையாக அவரை பாவித்து, ஒரு தேசிய தந்தையாக அவரை அடையாளம் கண்டு அவருடைய சிந்தனைகள், அவருடைய காலத்தின் அனுபவங்களை இந்த இளைய தலைமுறையினர் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கில் இந்த பேச்சு போட்டி நடைபெறுகிறது. இதை முன்னின்று NLFCSும் அகிப் நகரா Malaysia வும் இணைந்து இதை செயல் வடிவம் கொடுக்கிறார்கள். இங்கே மலாயா பல்கலைக்கழகத்தின்
டாக்டர் ரவீந்திரன்.
இந்தியர் ஆய்வியல் துறையின் தலைவர் டாக்டர் ரவீந்திரன் அவர்களும்,
வீரம் புத்ரா பல்கலைக்கழகம்.
யூனிவர்சிட்டி புத்ரா Malaysia வின் டாக்டர் வீரமோகன் அவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஆலோசனையின் அடிப்படையிலும் NLSCSின் வழிகாட்டுதலின் அடிப்படையிலும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் இது முதல் முறையாக NLFCS செய்கிறது என்றாலும் இதன் வெற்றியை பொறுத்து இன்னும் வரும் காலங்களில் இது போன்ற பல ஒத்துழைப்பை அரசாங்கத்தின் சார்பாக அல்லது அமைச்சோடு இணைந்து பல நிகழ்வுகளை நாம் நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இளைய தலைமுறையினர் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு, முக்கியமாக பல்கலைக்கழக மாணவர்கள் அல்லது 30 வயது குறைந்த இளைஞர்கள் அனைவருமே இந்த பேச்சு போட்டியில் பங்கேற்று தங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதோடு தங்களுடைய சிந்தனையை இன்னும் கூர்மைப்படுத்திக் கொள்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக. இந்த பேச்சு போட்டி இந்த முறை தமிழ் மட்டுமே நடைபெறுகிறது. இதன் நான் குறிப்பிட்டது போல இதன் வெற்றியை பொறுத்து இன்னும் மற்ற இன மக்களும் இதில் கலந்து கொண்டு அவர்களும் துன் சம்பந்தன் அவர்களுடைய சேவையை புரிந்து அவர் அதை பற்றி ஒரு விவாத மேடைக்கு கொண்டுட்டு வரும் அளவிற்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் இந்த முறை நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வு வெற்றி பெற வேண்டும். இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் எல்லாருமே விடுமுறையில் இருக்கின்ற காரணத்தினால் பதிவு ஆரம்பம் இன்னும் ஒரு மாதத்தில் நடைபெறும். அதன் பிறகு முதல் சுற்று, அதாவது அவர்கள் முதல் சுற்று நான் குறிப்பிட்டது போல 4 வட்டாரங்களில் நடைபெறும். அதன் பிறகு தேசிய அளவிலான இறுதி சுற்று போட்டி கோலாலம்பூரில் நடைபெறும். நவம்பர் மாதம் அது நடைபெற உள்ளது.
வணக்கம். தேசிய நிர்வாக கூட்டுறவு சங்கமும் ஒற்றுமைத்துறை வாரியமும் பழஞ்சுவடி காப்பகமும் இணைந்து நடத்துகின்ற இந்த துன் சம்பந்தன் பேச்சு போட்டி என்பது காலத்திற்கேற்ற ஒன்று. நம்முடைய ஒற்றுமைத்துறை அமைச்சின் முதலாவதாக அமைச்சராக திகழ்ந்த துன் வீதி சம்பந்தன் அவர்கள் நினைவலைகளையும் அவரது சரித்திரங்களையும் வரலாறுகளையும் நாம் மட்டுமின்றி நம்முடைய புதிய தலைமுறையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. துன் வீதி சம்பந்தன் என்பவர்கள் நம்முடைய நாட்டிலே, குறிப்பாக இந்தியர்களின் சரித்திரத்திலே மிகவும் முக்கியமானவர். அவர் ஆற்றிய பல்வேறு சாதனைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், நம்மோடு புதிய தலைமுறையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே இது நடைபெறுகிறது. மாண்புமிகு சொன்னது போல இந்த நிகழ்ச்சி 4 இடங்களில் நடைபெறும். முதலாவது சுற்று, அதில் தேர்வு பெற்று இறுதியாக கோலாலம்பூர் நடைபெறுகின்ற இறுதி நிகழ்ச்சியிலே 10 பேர் கலந்து கொள்வார்கள். அவர்களுக்கான பரிசுகள் வழங்கப்படும். இதனை தேசிய நிதி கூட்டுறவு சங்கம் ஏற்றுக்கொள்கிறது. முதல் பரிசு 3000 ரிங்கிட், இரண்டாவது பரிசு 2000 ரிங்கிட், மூன்றாவது பரிசு 1000 ரிங்கிட். மற்ற 6 பேருக்கும் தலா 500 ரிங்கிட் ஆறுதல் பரிசுகள் வழங்கப்படும்.
தேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சு மலேசிய இந்தியர்களின் பங்களிப்பு. இந்த தேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சு இந்த நாட்டின் உருவாக்கத்திற்கும் இந்த நாட்டின் வளப்பத்திற்கும் இந்தியர்களின் பங்களிப்பை அங்கீகரிக்கிறது. அதை அங்கீகரிக்கும் வண்ணம் பல நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றன. அதில் ஒரு பகுதியாக இந்த நிகழ்ச்சியை நாம் எடுத்துக்கொள்ளலாம். துன் வீதி சம்பந்தன் அவர்கள் மலேசிய இந்தியர்களின் ஒரு அடையாளமாக இருக்கிறார். சுதந்திர காலத்தில் சுதந்திர பேச்சுவார்த்தையில் பங்கு பெற்றதோடு அதன் பிறகு பல அமைச்சுகளை அலங்கரித்தார் என்றாலும் ஒற்றுமைத்துறை அமைச்சில் அவருடைய பங்கு மிக அளப்பரியது. இந்த நாட்டின் ஒற்றுமை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு கட்டமைப்பை, அடித்தளத்தை வகுத்து கொடுத்தவர். அந்த வகையிலே அவரை நினைவு கூறும் வண்ணமாக இந்த பேச்சு போட்டி நடைபெற உள்ளது.